எப்படி ஓட்டு போடுறது? பள்ளியில படிக்கிற எல்லா குழந்தைகளோட பெற்றோரும் ஆளும் குழு கவுன்சில் தேர்தல்ல ஓட்டு போடலாம். ஒரு குழந்தையோட அம்மாவும் அப்பாவும் தனித்தனியா ஓட்டு போடலாம். இந்த ரெண்டு கவுன்சிலுக்கும் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில பெரிய எஞ்சிய முறை மூலம் தேர்தல் நடக்கும். முதல் பருவத்துல ஒரு நாள் தேர்தல் நடத்துவாங்க. தேர்தல் நாள்ல வர முடியாதவங்களுக்கு தபால் மூலம் ஓட்டு போடுற வசதி இருக்கும். பள்ளி முதல்வருடைய அலுவலகத்துக்கு ஓட்டை அனுப்பலாம். நீங்க இந்தியரா இருந்தாலும் பிரெஞ்சுக்காரரா இருந்தாலும் வேற எந்த நாட்டவரா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா பெற்றோரும் ஓட்டு போடலாம். உங்க பிள்ளை பெரிய வகுப்புல, அதாவது காலேஜ் அல்லது லீசேல படிச்சா Conseil D'Etablissement, அதாவது ஆளும் குழுவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடலாம். ஆரம்ப பள்ளி குழந்தையோட பெற்றோரா இருந்தா ஆளும் குழுவுக்கு மற்றும் ஆரம்ப பள்ளி கவுன்சில் ரெண்டுக்குமே ஓட்டு போடலாம். ரோஸ் கலர் சீட்டு ஆரம்ப பள்ளி கவுன்சிலுக்கு, வெள்ளை சீட்டு கன்சை தெத்தாப்ளிஸ்மோக்கு. எதையும் எழுதவோ வட்டமிடவோ கிறுக்கவோ கூடாது. சும்மா அந்த தாள உரையில மடிச்சு போட்டு பெட்டியில போடணும். அவ்வளோதான்.